அட பையன் என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தாப்பா, ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு எடுத்து சப்பாத்தி பிணையறதுக்கு ஆரம்பிச்சுட்டான். அங்கே பார்த்தீங்களா, சப்பாத்தி மாவு ஒரு தட்டில் கொட்டிட்டான். அடுத்தது சப்பாத்தி மாவை எடுத்து பக்கத்தில் வச்சிருக்கிறான். அடுத்து சப்பாத்தி எடுத்து வச்சிருக்கான். சரி பார்ப்போம் அவனும் என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஃப்ரிட்ஜில் வந்து நேற்று நைட்டு வச்ச மாவு, அது கொஞ்சம் நேரம் இருடா, அது கொஞ்சம் நேரம் இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியாது, நான் சப்பாத்தி பர்க் பர்க்குன்னு பிணையிறேன் அப்படின்னு உருட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி பார்ப்போம் அவனும் எப்படி பர்க் பர்க்குன்னு உருட்டி வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு கையில போட்டு படக்கு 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 படக்குன்னு பிணையிறான். ஆனால் என்னத்தை தான் பிணையிறான் எனக்கும் தெரியல. அது களிமண்ணா இல்லை சப்பாத்தி இடாதே,
சப்பாத்தி
சப்பாத்தி மாவு தான் அப்படின்னு சொல்கிறான். சரி பார்ப்போம் அவனுக்கு என்ன தான் பிணையிறான்னு பார்ப்போம்.
பார்க்கறதுக்கு.
அதுக்கப்புறம் பையன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா சப்பாத்தியை தலைக்கு மேலே போட்டு தலைக்கு கீழே போட்டுலாம் போட்டு இது பண்ணியிருக்கிறான். இதை பாருங்க, சப்பாத்தி போட்டு வச்சுருக்கான் பார்த்தீங்களா. போயிட்டு வந்து பார்க்குறேன், எல்லா சப்பாத்தியும் சுட்டு வச்சுருக்கான். இது என்னடா இது அப்படின்னு சொல்கிறேன். எல்லா மாவுமே எல்லா சப்பாத்தியுமே சுட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். அட என்னடா இது, இத்தனை சப்பாத்தி சுட்டு வச்சிருக்கே, என்னடா பண்ணுறது அப்படின்றேன். மத்தியானத்துக்கு இதையே சாப்பிட்டுப்போம், நைட்டுக்கு இதையே சாப்பிட்டுவோம் அப்படின்றான். சரி நீ சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போ, அப்புறம் இதுக்கு என்ன தொட்டுக்கன்னு கேட்குறான். ஆஹா என்னடா தொட்டுக்க செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் பட்டை மிளகா அரிஞ்சு போட்டு கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா வதக்கி சட்னி அரைச்சி சாப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லாம் நான் சட்னியை வதக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு ஒரு நாலு சப்பாத்தி வச்சுட்டு நானும் ஒரு நாலு சப்பாத்தி எடுத்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வேகவே இல்லை, இதெல்லாம் வேகவே இல்லை, ஏதோ போட்டு வச்சிருக்கிற போ. ம் இதெல்லாம் கூட வெந்திருக்குது. நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். Okay friends, bye.
Bye.